அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவானை வழிபட நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த சித்திரை 3, 4 இந்த பாவத்தில் இருக்கிறவங்க புத பகவானினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால நினைத்த வேலைகள் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோடு இன்னும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு வீடியோவிலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மறக்காமல் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பணம் கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. நீங்கள் யாருக்காவது கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும், அல்லது நீங்கள் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் இன்னைக்கு வரும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுடைய கைக்கு வந்து சேரும். அதே போல் வாங்க நினைத்த இடத்தை கூட வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இருக்கும். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய நாட்களாக இருக்க போகுதுங்க. செவ்வாய் புதன்ல அனைத்திலுமே நிதானம் தேவைப்படுது. உங்களுக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரித்து வாழ்க்கைக்கு வழிகாட்டி வந்த ராகு ஏப்ரல் 26 முதல் இடம் மாறினாலும் கேது லாபஸ்தானத்துல சஞ்சரிக்க போவதால வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன்கிழமை நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்றாங்க. மேலும் குரு பகவானுடைய பார்வைகளால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகும், வரவு உங்களுக்கு அதிகரிக்கும், நீண்ட நாள் வேலைகள் நடந்தேறும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் புதிய வாகனம், வீடு, நவீன பொருட்கள் வாங்குவதற்கான ஒரு நாட்களாக அமைய போகுது. 7ஆம் இட சூரியனால ஒரு சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் வந்து சேரும். வியாழன் கிழமையில காலை வர புதிய முயற்சிகள் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருது அப்படின்னா அந்த நாட்களில் நீங்கள் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு அந்த செயல்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து மறையலாம். இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள்லேயே உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி வைக்கிறது நல்லது. எந்த ஒரு வம்பு வழக்குகளுக்கும் நீங்கள் போய் ஈடுபடாமல் இருக்கிறது தான் நல்லது. இதே போல் மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது?
அரசனை போல கோலோற்றக்கூடிய ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்ட ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் 9ஆம் இடத்துல இருக்காரு. அடுத்தவர்களுடைய காரியங்களில் தலையிடுவதை நீங்கள் அறவே நிறுத்துறது நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் குதர்க்கமாக பேசாமல் இருக்கணும். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயல்லையுமே சற்று கவனத்தோடு செயல்பட வேண்டியது தான் உங்களுக்கு மிகவும் நல்லது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தங்கவிழ்த்தன்னு செய்யக்கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்து செய்கிறது தான் சிறப்பு. அதே போல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே நல்லவர்களா கெட்டவர்களா அப்படின்னு தெரிந்து கொள்ளாமல் அவர்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வது மிகவும் தவறானது. நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். அதே போல் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் கலந்திருக்கக்கூடிய நாட்களாகத்தான் இருக்க போகுது. முற்பகுதியில் பண வரவுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. புதிய முயற்சிகள் உங்களுக்கு இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிலருக்கு வயிறு சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதனால் நீங்கள் வெளியிடங்களில் ஆரோக்கியமற்ற உணவுகளை சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. உங்களுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வந்தது அப்படின்னா நீங்கள் அதில் கூட ரொம்பவே கவனமாக பார்த்து இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் உங்களுடைய வாகனங்களில் நீங்கள் போகும்போது ரொம்பவே ஓட்டும்போது நீங்கள் ரொம்பவே கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சின்ன சின்ன விபத்துகள் முற்றிலும் இதனால் தவிர்க்க முடியும். சுறுசுறுப்போடு நீங்கள் இயங்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குங்க. எதிரிகள் வெற்றி கொள்ளக்கூடிய நாட்களாக கூட இந்த நாட்கள் உங்களுக்கு அமையலாம். பெண்களுக்கு நினைத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குறிப்பாக மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரங்க நீங்கள் வெளியில் யாருக்காவது ஒரு வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதோட மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் சற்று நீங்கள் கவனத்தோடு இருக்கணும். தன்னம்பிக்கையோடு சமயோஜித புத்தியோடு செயல்படுறது நம்ம நல்லது. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. அதனால் நீங்கள் எதுக்கும் ரொம்பவே போட்டு பயந்துக்க வேண்டாம். திடீர்னா நீங்கள் ஒரு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கும். இந்த பயணம் நம்மளால் போக முடியாதே, இது ரொம்ப தூரமாக இருக்குதே அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதுங்க. அந்த பயணம் கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் ரீதியான பயணமாக இருக்கலாம், அல்லது அது உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பயணமாக கூட அமையலாம். வியாபாரிகள் நண்பர்களோடு புதிய முதலீடுகளை நீங்கள் செய்வீங்க. விவசாயிகளுக்கு புதிய குத்தகைகள் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இனி இவ்வளவு நாள் இருந்ததுக்கும் இனி வரக்கூடிய இந்த வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமானதாக இருக்கும். நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கவலைப்படாதீங்க.
அரசியல்வாதிகள் தொண்டர்களுடைய ஆதரவோடு இலக்குகளை அடைவீங்க. அதே போல் கலைத்துறையினர் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. பெண்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் நல்ல நண்பர்களிடம் மட்டுமே நட்பு கொள்வது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் ரொம்பவே கவனத்தோடு இருக்கணும். யார்கிட்டயோ எந்த ஒரு தேவையில்லாத விஷயத்தையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்த கோவிலுக்கு அடிக்கடி சென்று வர்றது நல்லது. நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தை நீங்கள் போய் வருடத்திற்கு ஒரு முறையாவது பார்த்து வழிபட்டுட்டு வர்றது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் அப்படி போய் வழிபட்டுட்டு வாங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நன்மையவே கொடுக்கும். அதே போல் துலாம் ராசிக்காரர்களுக்கு வேலையில் சமரசம் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. காதலரையும் நல்ல மனநிலையில் வைத்திருப்பதை நீங்கள் உறுதி செய்யுங்க. மேலும் உங்களுடைய முதலீட்டில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிதி வாழ்க்கையில் ரொம்பவே எச்சரிக்கையோடு இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஒரு சீரான தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையை பராமரிக்கிறது உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகபூர்வமாக நீங்கள் சந்திக்க வேண்டிய விஷயங்களை சந்தித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்றாக இருக்கிறது. மேலும் காதல் விவகார விஷயங்களில் நீங்கள் சிக்கல்களை தவிர்க்க வேண்டியது தான் ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் நேர்மறையான பதிலை நீங்கள் பெற இன்னைக்கு நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வேலை நிமித்தமான வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இருக்கும். நிறைய பேர் வெளிநாட்டுக்காக முயற்சி செய்து அது நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு கவலையில் இருந்திருப்பாங்க. ஆனால் நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்கிறது போல் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைத்துட்டு இருந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். வெளிநாடு போகக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஐடி, அனிமேஷன் அல்லது கட்டிடக்கலை திட்டங்களில் மன உறுதியை பாதிக்கக்கூடிய மறுவேலை கோரக்கூடிய சிறிய சிக்கல்களை நீங்கள் உங்களுக்கு உருவாக்கலாம். சில வேலைகள் நீங்கள் கூடுதல் மணி நேரம் வேலை செய்ய வேண்டி இருக்கக்கூடியதாக இருக்கலாம். கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நகல் எழுத்தாளர்கள் தங்களுடைய திறமைகளை நிரூபிக்க அதிகமான வாய்ப்பை பெறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் வேலையை விட்டுட்டு புதிய வேலை நேர்காணல்களில் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு நிதி திரட்டுவதில் சிறிய சிக்கல்கள் இருந்தாலும் ஓரிரு நாட்களில் அதெல்லாம் சரியாகக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் சீரான அலுவலகம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை பராமரிக்கிறது ரொம்ப நல்லது. உடற்பயிற்சியோடு இந்த நாளை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க நீங்கள் ஒரு புதிதாக இப்போ இருக்கக்கூடிய உணவுகளை எல்லாம் தவிர்த்து ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. சில பெண்களுக்கு மகளிர் நோய் பிரச்சனைகள் இருக்கலாம். அதை நீங்கள் மருத்துவர்கிட்ட பார்த்து உடனடியாக சரி செய்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. சமையல் அறையில் வேலை செய்கிறவங்களுக்கு காய்கறிகளை நறுக்கும்போது சிறிய வெட்டுகள் போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். கர்ப்பிணி பெண்கள் நீங்கள் சாகச நடவடிக்கையில் இருந்து விலகி இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது.
இப்படி இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லப்படுது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் 3, அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு, அதிர்ஷ்டமான நாள் வெள்ளி, ராசி ஆட்சியாளர் சுக்கிரன் என சொல்லப்படுது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான கல் வைரம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் துலாம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.